அந்தியிலே வானம் சந்தனத்தான் போடும் அலையோட.
நாடோடி பாட்டுக்காரன் திரைப்படத்திற்காக எஸ்பிபியோட ஸ்வர்ணலதா அவர்கள் இணைந்து பாடிய இந்த ஒரு இனிமையான சோக பாடல்.
காதலுக்கு கண்கள் இல்லை ராசா.
இது நம்ம பூமி திரைப்படத்திற்காக கே ஜே யேசுதாசுடன் ஸ்வர்ணலதா அவர்கள் இணைந்து பாடிய இந்த ஒரு இனிமையான சோக பாடல்.
ஆறடி சுவருதான் ஆசையை தடுக்குமா கிளியே தந்த.
மாப்பிள்ளை வந்தாச்சு திரைப்படத்திற்காக ஸ்வர்ணலதா அவர்கள் பாடிய இந்த ஒரு இனிமையான காதல் பாடல்.
கருக மணி கருக மணி.
செந்தமிழ் பாட்டு திரைப்படத்திற்காக ஸ்வர்ணலதா அவர்கள் பாடிய இந்த ஒரு இனிமையான காதல் பாடல்.
காலையில் கேட்டது கோயில் மணி.
தேவர் மகன் திரைப்படத்திற்காக ஸ்வர்ணலதா அவர்கள் பாடிய இந்த ஒரு இனிமையான பாடல்.
மணமகளே மணமகளே வாழும் காலம் சூழும்.
இதே திரைப்படத்தில் இரண்டாவதா ஸ்வர்ணலதா அவர்கள் பாடிய எல்லாராலும் ரசிக்கப்பட்ட ஒரு பாடல்.
மாசரு பொன்னே வருக.